பிரபஞ்சத்தின் ஆதி காலம், வெளியும் இல்லை பொருளும் இல்லை, இருளும் ஒளியும் பிரிக்கப்படாத காலம் அது. அந்த சூனியத்தில் இருந்து தோன்றியவர்தான் சூரிய பகவான். ஒளியின் பிறப்பிடம், உயிர்களின் ஆதாரம், பிரபஞ்சத்தின் இதயம். பல்லாயிரம் கோடி ஆண்டுகளாக பிரபஞ்சத்தில் தனித்து வலம் வந்த சூரிய பகவானுக்கு துணையாக வந்தவள்தான் சஞ்ஞாதேவி, அழகின் அரசி, ஞானத்தின் பிறப்பிடம், ஒளியை வணங்கிய ஒளிமயமானவள். தேவலோகத்தில் மகத்தான திருமணம் இருவருக்கும் நடந்தது. ஒளியும் அறிவும் இணைந்த அற்புத தருணம் அது. அந்த இணைவில் பிறந்தவர்கள்தான் யமன், யமி மற்றும் விவஸ்வான் என்ற மூன்று குழந்தைகள். ஆனால் காலம் செல்ல செல்ல சூரிய பகவானுடைய வெப்பம் சஞ்ஞாதேவியால் தாங்க முடியவில்லை. நாளுக்கு நாள் அவள் உடல் வெப்பத்தால் உருகிக் கொண்டிருந்தது. ஒரு நாள் தனக்குள்ளே அவள் சொல்லிக் கொண்டாள், என்னால் இனி இந்த வெப்பத்தை தாங்க முடியாது, என் உடல் உருகி வருகிறது. ஆனால் என் கணவரை விட்டு செல்லவும் மனமில்லையே, என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு முடிவெடுத்தாள். என்னுடைய நிழலில் இருந்து ஒரு உருவத்தை படைக்கலாம், என் சாயலில் என் குணத்தில் ஒரு பிரதிபிம்பம் மாதிரி ஒருவளை படைக்கலாம். அவள் என்னிடத்தில் இருப்பாள், நான் தவம் செய்ய செல்லலாம் என்று முடிவெடுத்து சஞ்ஞாதேவி தன்னுடைய நிழல் வழியாக ஒரு உருவத்தை படைத்தாள். அவருடைய பெயர்தான் சாயாதேவி, நிழலுடைய தேவதை. அவரை பார்த்து சஞ்ஞாதேவி சொன்னாள், சாயா, நீ என்னுடைய சாயலில் உருவானவள், என்னைப் போலவே நீ இருப்பாய். என் கணவருக்கு இந்த உண்மை தெரியக்கூடாது. என் பிள்ளைகளை உன் பிள்ளைகள் போல நீ பாதுகாக்க வேண்டும். நான் திரும்பி வரும் வரை நீயே சஞ்ஞா, புரிகிறதா என்று சொல்ல, அதற்கு சாயாதேவி, அம்மா, உங்கள் கட்டளைப்படி நடப்பேன், உங்கள் குடும்பத்தை என் உயிரினும் மேலாக காப்பேன் என்று அவள் சொன்னவுடன் சஞ்ஞாதேவி ஒரு மாபெரும் தவம் புரிய காடு நோக்கி சென்றாள். சாயாதேவி சஞ்ஞாவாக வாழத் தொடங்கினாள். சூரிய பகவானுக்கோ உண்மை தெரியவில்லை. பல காலம் கடந்தது. சூரிய பகவானும் சாயாதேவியும் இல்லற வாழ்க்கை நடத்தினார்கள். அவர்களுடைய இணைப்பில் ஒரு கரு உருவானது. கரு உருவானவுடன் சாயாதேவி மனதில் எண்ணிக்கொண்டாள், என் கணவருடைய வெப்பம் என் கருவில் உள்ள குழந்தையை பாதிக்கக்கூடாது, என்ன செய்வது என்று யோசித்தவள் கர்ப்பமாக இருக்கும்பொழுது சாயாதேவி சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் செய்தாள். சூரியனுடைய வெப்பத்திலிருந்து தன் கருவை காக்க வேண்டி ஓயாமல் தவம் புரிந்தாள். அப்பொழுது ஒரு அசரீரியாக சிவபெருமானுடைய குரல் கேட்டது. சாயா, உன் தவம் கண்டேன். உன் கருவில் உள்ள குழந்தை கரிய நிறத்தோடு பிறப்பான். ஆனால் அவன் சாதாரணமானவன் அல்ல, மகத்தான சக்திகளோடு பிறப்பான் என்று அசரீரியாக சிவன் சொன்னார். அவள் மகிழ்ந்து போனாள். காலம் கனிந்தது. சாயாதேவி ஒரு ஆண் குழந்தையை ஈன்றெடுத்தாள். கரிய நிறத்தில் அந்த குழந்தை இருந்தது. அந்த குழந்தைக்கு அவள் சனி என்று பெயர் வைத்தாள்.
அந்த குழந்தையை பார்த்த சூரிய பகவான் அதிர்ச்சி அடைந்தார். என்னது இது, கருப்பு நிற குழந்தையா? சூரிய குலத்தில் இப்படி ஒரு குழந்தை எப்படி பிறக்கும் என்று கேட்க, அதை கேட்ட சாயாதேவி பயத்தோடே சொன்னாள், நாதா, இது உங்கள் குழந்தைதான். உங்கள் வழியாக என் கருவில் உருவானவன். நான் தான் சுமந்து பெற்றேன். அதற்கு சூரிய பகவான் சொன்னார், இல்லை இல்லை, பொய். என்னுடைய மகன் கருப்பாக இருக்க முடியாது. உண்மையை சொல், நீ யார் என்று கோபமாக கேட்க, சாயாதேவி மௌனமாக இருக்க, உடனே சூரிய பகவான் தன் திவ்ய திருஷ்டியால் உண்மையை கண்டார். சாயாதேவிதான் சஞ்ஞாவின் நிழல் என்பதை அறிந்தார். இருந்தாலும் அவரால் அந்த குழந்தையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதற்கு அவருக்கு மனம் இல்லை. பிறகு வெறுப்போடு சொன்னார், இதோ பார், இந்த கருப்பு மகன் என் மகன் அல்ல. இவன் கண்டிப்பாக சூரிய குலத்தின் வாரிசு கிடையாது. ஏமாற்றி பிறந்த இந்த மகன் என் மகனாக இருக்க முடியாது என்று சொல்லி சனியை சூரிய பகவான் நிராகரித்து விட்டார். சிறு வயதிலேயே தந்தையுடைய நிராகரிப்பை சந்தித்த சனி மனம் நொந்து போனார். தந்தையுடைய அன்பை பெற முடியாத ஏக்கத்தில் அவரும் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்ய ஆரம்பித்தார். இளம் வயதிலேயே ஒரு இடத்தில் அமர்ந்து கடுமையான தவம் செய்தார். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, என்னை காப்பாற்று இறைவா, என் தந்தை எனக்கு மறுத்த அங்கீகாரத்தை எனக்கு திருப்பிக் கொடு இறைவா என்று பல்லாண்டு காலம் சனி கடுமையான தவம் புரிந்தார். அவருடைய தவத்தின் வலிமை மூ உலகத்தையும் அதிர வைத்தது. இறுதியில் சிவபெருமான் காட்சியளித்தார். மகனே சனி, உன் தவம் கண்டேன், உன் வேதனையை அறிந்தேன். நீ சாதாரணவன் கிடையாது. உனக்கு நான் பல அபூர்வ வரங்களை அளிக்கப் போகிறேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று சிவபெருமான் சொல்ல, அதற்கு சனி சொன்னான், பரம்பொருளே, என் தந்தை எனக்கு மறுத்த இடத்தை, அந்த அங்கீகாரத்தை, நான் அவருடைய மகன்தான் என்கின்ற அங்கீகாரத்தை எனக்கு அவர் தர வேண்டும். அதையெல்லாம் என்னுடைய சொந்த வலிமையால் நிரப்ப வரம் அளிக்க வேண்டும் என்று சனி கேட்டான். அதற்கு சிவபெருமான் சொன்னார், சனி, இன்று முதல் நீ நவகிரகங்களில் ஒருவன், கர்ம வினைகளுடைய அதிபதி, நீதியின் காவலன். உன் தந்தையை விட உயர்ந்த சக்தி உனக்கு அளிக்கிறேன். உன் பார்வை பட்டால் உன் தந்தை சூரியன் கூட மங்கி போவான். அது மட்டுமல்ல, மகேஸ்வர பட்டமாகிய ஈஸ்வர பட்டத்தை உனக்கு தருகிறேன். யாருக்கும் கிடைக்காத பட்டம் அது. அதனால் இன்று முதல் நீ சனீஸ்வரன் என்று அழைக்கப்படுவாய். இவ்வாறு சிவனுடைய அருளால் சனியானவன் சனீஸ்வரன் என்கின்ற ஒரு பட்டத்தை பெற்று மகத்தான சக்தியை பெற்றார்.